ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Chennai மற்றும் புறநகர் பகுதியில் இடி மின்னலுடன் பெய்த கனமழையால் பல இடங்களில் சாலையில் மழையில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கி கேட்கலாம். ராமச்சந்திரன் வணக்கம். சென்னையில் எந்தெந்த பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருக்கிறது, அதனை அப்புறப்படுத்த என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, கள நிலவரம் என்ன?
வணக்கம். சென்னையில் இடி மின்னலுடன் கூடிய கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக ஒக்கியம் துரைப்பாக்கத்தில் பதினோரு சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக ராஜா அண்ணாமலைபுரத்தில் பத்து சென்டிமீட்டரும், அடையாறில் ஒன்பது சென்டிமீட்டரும், ஈஞ்சம்பாக்கம் பள்ளிக்கரணையில் எட்டு சென்டிமீட்டரும், மேடவாக்கம் நுங்கம்பாக்கத்தில் ஏழு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் சென்னையில் இன்று காலை பத்து மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பிரதான சாலை மற்றும் இணைப்புச் சாலைகளில் பல்வேறு இடங்களில் மழை நீரானது குளம் போல் தேங்கியிருக்கிறது. குறிப்பாக டெய்லர் சாலை, அதே போல லேண்டர் சாலையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலையை பயன்படுத்த முடியாத அளவுக்கு தற்பொழுது அந்த சாலையில் குளம் போல் மழை நீரானது தேங்கி இருக்கிறது. குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் அந்த சாலையை கடக்கும் போது மெதுவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் சென்னை மாநகரத்தை பொறுத்தவரை இருபது சுரங்கப்பாதைகளில் தற்பொழுது தியாகராய நகரில் இருக்கக்கூடிய துரைசாமி சுரங்கப்பாதையில் மட்டுமே மழை நீரானது தேங்கியுள்ளது. அதையும் தூய்மை பணியாளர்கள் உடனடியாக அப்புறப்படுத்தப்பட்டது. அது மட்டுமல்லாமல் சென்னை மந்தவெளியில் இருக்கக்கூடிய இரண்டாவது ட்ரஸ்ட்புரம் சாலையில் மரம் ஒன்று வேரோடு சாய்ந்து விழுந்தது. அந்த மரத்தை அப்புறப்படுத்திய பணியில் தற்பொழுது சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது சென்னையில் இருக்கக்கூடிய பிரதான சாலை மற்றும் இணைப்பு சாலைகளில் பல்வேறு இடங்களில் மழை நீரானது தேங்கியுள்ளது. அவற்றை அப்புறப்படுத்த அப்புறப்படுத்தக்கூடிய பணியில் தற்பொழுது சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.